நிலைக்கு தள்ளப்பட்டாலும் நாங்கள் அனைவரும் அதனை சற்று பின்னோக்கி போடவே விரும்புவோம். இதனை விட பொதுவாக நாங்கள் சாவினை பற்றி கதைப்பதை தவிர்த்துக் கொள்கிறோம். சாதல் பற்றி யாரும் படிப்பிப்பதில்லை, அது பற்றி ஆராய்வதும் இல்லை, எழுதுவதும் இல்லை. சாவியல், ஆங்கிலத்திலே தெனட்டாலஜி, அதை அவர் குறிப்பிட்டிருக்கிறார், என்கிற ஒரு பகுதி எமது சமூகத்தில் இன்னமும் பிறக்கவே இல்லை. அது பிறந்தால்தான் சாகும். எனவே சா என்றால் என்ன என்பது பற்றி பலரும் பலவிதமான விளக்கங்களையே கொண்டிருக்கிறோம். இதனால் மரணம் பற்றிய கருத்துருவாக்கங்களை உருவாக்குவதிலும் அவற்றை தலைமுறைகளுக்கூடாக கடத்துவதிலும் எனது பார்வையில் எம்மால் வெற்றி பெற முடியவில்லை. மரணம் தொடர்பாக எம்மிடம் தற்போது பொதுமையாக இருக்கின்ற கருத்தேற்றங்கள், விதி, பலன், காலம் வந்தால் முடிஞ்சுது, அவர் இவ்வளவுதான், மேலே போயிட்ட சொர்க்கம் நரகம் எல்லாமே எனது பார்வையில் மேலோட்டமானவை. நாங்கள் அதில் ஆழமாக பார்த்து அதை அந்த அந்த அனுபவத்தை வெளிக்கொணர்வது அதில் நம்ம தோல்வியடைந்திருக்கிறோம். ஒரு மரணம் எங்களது மனங்களில் ஏற்படுத்தும் அதிர்வுகளானது மிகவும் இயல்பானவை. அவை இயல்பானவையாக இருப்பதனால் பெரும்பான்மையான சந்தர்ப்பங்களில் அவை இயல்பாகவே கையாளப்பட்டு கால ஓட்டத்தினோடு எமது அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வழி சமைக்கின்றன. ஆயினும் பல்வேறு விதமான அக மற்றும் புறக்காரணிகள் இழப்பின் துயரை இயல்பாக கையாண்டு வளர்ச்சி பெறுவதற்கு தடங்கலாக அமைந்து பெறு அமைந்து விடுகின்றன. Meerabharathy அவர்கள் தனது மரணம் இழப்பு மலர்தல் எனும் நூலில் இந்த விடயங்களை ஆராய்ந்திருக்கிறார், ஆராய விளைந்திருக்கிறார். ஆயினும் அந்த நூல் முழுவதிலும் தொகுத்து பார்க்கும் பொழுது அல்லது ஒரு அப்படி ஒரு ஒரு என்னன்னு சொல்வார், மேற்பார்வை, ஏரியல் வியூ என்று சொல்வார்கள் தானே, அப்படி பார்க்கும் பொழுது அவரது குவிய புள்ளிகளாக இழப்பிற்காக வருந்துதல் என்பதுவும் இழப்பினை சந்தித்த சிறுவர்களை புரிந்து வழி நடத்துதல் என்பதுவும் இருக்கின்றன. அந்த ரெண்டு தான் அந்த புத்தகம் முழுக்க விரவி நிற்பது போல் எனக்கு தெரிகின்றது. பேரிழப்புகளை சந்தித்த சமூகம் ஒன்றிற்கு பிரதானமாக தேவைப்படும் இரண்டு விடயங்களை அவர் விடயங்களாக அவர் இவற்றை தேர்ந்தெடுத்திருக்கக்கூடும். இவற்றை அவர் தனது இயல்பான அமைதியில் எளிமையான நடையில் அளிக்க செய்கின்றார். இந்த விதமான எழுத்துக்கள் வாசகரை இலகுவாக சென்றடையும் என்பதில் இரண்டு கருத்துக்கள் இருக்க முடியாது. அதே நூலில் Meerabharathy எடுத்து ஆராய்ந்த அந்த மரணம் தொடர்பாக ஆராய்ந்த மேலும் இரண்டு விடயங்களாக தற்கொலையும் பிறர் கொலையும் அமைந்திருக்கின்றன. தற்கொலை என்பதை அவர் அறிமுகத்தோடு விட்டுவிடும் அவர் கொலை செய்வது தொடர்பில், குறிப்பாக அரசியல் இயக்கம் சார்ந்த கொலை கலாச்சாரத்தை பிரதிபலிப்பதில் தனது சுயசரிதத்தையே முன்னிறுத்தி அதனை ஆய்விற்கு முற்படுத்துகின்றார். இது சற்று ஆழ்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும்.
தமது சொந்த அனுபவங்களையே ஒரு ஆய்வுக்கான தரவுகளாக்கி அவற்றை சற்று புறவயமாக நின்று ஆய்வு நோக்கில் அவதானித்து விளங்குகின்ற விளக்குகின்ற ஒரு ஆய்வு முறையியலாக இதனை நாங்கள் கொள்ளலாம். இவ்வாறான ஆய்வு முறைமைகள் தற்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டு பிரபல்யமாகி வருகின்றன. ஸோ மீராபாரதியும் அந்த அந்த மெத்தடாலஜிக்குள்ளால அவர் அவர் போயிருக்கிறார். அந்த அதே நூலின் பிற்பகுதியில் நடந்து முடிந்த இழப்புகளை ஏற்றுக்கொண்டு அவற்றை புரிந்து கொண்டு இழப்புகளிலிருந்து மீண்டு வாழ்வை முன்னெடுத்து செல்ல வேண்டியதின் அவசியம் பற்றியும் அதற்கான சில வழிமுறைகள் பற்றியும் Meerabharathy தனது கருத்துக்களை முன்வைக்கின்றார். இவை எமது சமுதாயத்தின் தற்போதைய கள யதார்த்தத்தை பிரதிபலிப்பதோடு அவற்றுக்கான நடைமுறை சாத்தியமான சில அணுகுமுறைமைகளையும் முன்வைக்கின்றன அல்லது பரிந்துரை செய்கின்றன. எனது பார்வையில் மீராபாரதியின் மரணம் இழப்பு மலர்தல் எனும் இந்நூல் தற்போதைய சமுதாயத்தின் தேவைகளில் ஒன்றை நிறைவேற்ற விளைகின்றது. இது பேரழிவொன்றின் சாட்சியாக நின்று உயிர் தப்பி பிழைத்தவர்களுக்கும் அதனது இரண்டாவது வட்டத்துள் அகப்பட்டு அந்த சென்டர் என்றதை விட அடுத்த செகண்ட் அல்லலுற்று இருப்பவர்களுக்கும் நீண்ட தூரம் தள்ளி நின்று சாகசம் செய்ய செய்பவர்களுக்கும் காத்திரமான சில செய்திகளை முன்வைக்கின்றது. பரிவோடு புரிதல், உயிர்ப்பிற்காய் உதவுதல், விருத்தி மற்றும் வளர்ச்சிக்காய் அக புற விமர்சன பண்புகளை வளர்த்தல் போன்ற பல விடயங்கள் இந்த நூலில் முனைப்பு பெற்றுள்ளன. ஆயினும் இந்த விடயங்களை இன்னும் சற்று ஆழமாக பார்த்திருக்கலாமோ என எனது மனம் எங்குகின்றது. தொடர்ச்சியாக நின்று நிலைத்திருந்து தொடர்ச்சியாக நீண்டு நிலைத்திருந்து துயர் தருகின்ற முற்றுப்பெறாத இழவிறக்கங்கள் பற்றியும் அவற்றை கையாளக்கூடிய எளிமையான வழிமுறைகள் பற்றியும் காணாமற் போன உறுப்பினர்களை கொண்ட குடும்பங்களில் காணப்படும் இருமை இழப்பு நிலை பற்றியும் தற்கொலை செய்பவர்கள் பற்றி மட்டுமல்லாது தற்கொலை புரிந்த ஒருவரது குடும்பங்கள் காட்டுகின்ற எதிர்வினைகள் பற்றியும் கொலை செய்யப்படுபவர்கள் மட்டுமல்லாது அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் அவரை சார்ந்தவர்கள் அவர்களுடைய எதிர்வினைகள் பற்றியும் அதற்கு மறுபடி மேலே சென்று கொலை செய்பவர்களது மனநிலை பற்றியும் புரிதலை ஏற்படுத்தி சில பரிகாரங்களை முன்வைத்தல் தொடர்பாக அவர் இன்னமும் அண்மையாகவும் ஆழமாகவும் உள்வாங்கி எழுதியிருக்கலாம் என எனது மனம் எண்ணுகின்றது. ஏனென்றால் இங்கு நான் குறிப்பிட்ட அனைவரும் எம்முடன் வாழ்கின்றார்கள். ஸோ இந்த சமூகத்தினுடைய யதார்த்தத்தில் நான் இப்போ சொன்ன அவ்வளோ பேரும் இருக்கணும். நீண்ட கால கிரீஃபோட அந்த இழப்பை இழப்பை ஏற்று எப்படி வெளியில் வரையலான்னு தெரிஞ்சதால் காணாமற் போன குடும்பத்தோட கொலை செய்யப்பட்டவர்கள், தற்கொலை செய்தவர்களுடைய குடும்பங்கள், கொலை செய்தவர்கள் எல்லாருமே இதுக்குள்ளே இருக்கிறோம், இதுக்குள்ளேயும் இருக்கிறோம். அப்போ அப்போ ஒரு ஒரு காலத்தின் தேவையை பூர்த்தி செய்ய விளைகின்ற பொழுது நான் நினைக்கிறேன் அந்த கொஞ்சம் அங்கால போயிருக்கலாமோன்னு யோசித்தேன். நிச்சயமாக இவர் இதனை அவர் தனது அடுத்த பதிப்பில் கவனித்துக் கொள்வார் என நம்புகிறேன். மீரா பாரதியின் அடுத்த நூலான பிரக்ஞை ஓர் அறிமுகம் என்பது, அதுக்கு இன்னும் அந்த தலையங்கம் இருக்குது, ஆனால் சுருக்கமாக மீண்டும் தற்காலத்துக்கு மிகவும் தேவையான ஆனால் சவாலாக இருக்கும் ஒரு பணியை செய்கின்றது. அவர் தனது எழுத்துக்களில் அடிக்கடி குறிப்பிட்டிருப்பது போல, இந்த ரெண்டு புத்தகங்களையும் அது இருக்குது, பெரும்பாலும் அனுபவம் ஒன்றினால் மட்டுமே அறிய கிடக்கின்ற ஓர் அரூபமான விடயம் பற்றி, அவ்விடயத்தோடு பின்னி பிணைந்திருக்கும் மயக்க நிலைமைகள் பற்றி மேற்குலக அறிஞர்களின் பார்வைகளை அடியொட்டி மீராபாரதி இந்த புத்தகத்தை செய்திருக்கிறார். இவ்வாறு அவர் செய்யும் பொழுது ஆங்காங்கு தனது புரிதல்களையும் அனுபவங்களையும் அள்ளித்தளித்து தலைவர் கூறியது போல இந்நூலை அவர் ஆக்கியிருக்கின்றார். அப்ப இந்த நூலில் பிரக்ஞை எனப்படும் சொல்லாடல் கொண்டிருக்கும் அர்த்தம் பற்றியும், தனி மனித நிலைப்பட்ட பிரக்ஞை, பிரக்ஞையின்மை கான்ஷியஸ் அண்ட் அன்கான்ஷியஸ் பற்றியும், கூட்டு நிலைப்பட்ட பிரக்ஞை, பிரக்ஞையின்மை பற்றியும் அவரது அந்த நூல் அந்த நூலின் பல அத்தியாயங்கள் விளக்கி நிற்கின்றன. இவற்றை பற்றிய புரிதல் எமது வளர்ச்சி பாதையில் மிகவும் அவசியமானது. உள மருத்துவத்துறையிலும் நாம் மனதின் பிரக்ஞை, பிரக்ஞையின்மை நிலைகள் பற்றியும் அவை தனி மனித நடத்தைகளில் செலுத்தும் செல்வாக்குகள் பற்றியும் கவனம் செலுத்துவதுண்டு. மீராபாரதி தனது நூலில் குறிப்பிட்டிருப்பது போல எமது நடத்தையின் பெரும்பாலான பகுதிகள் தனி மனித மற்றும் கூட்டு பிரக்ஞையின்மை காரணமாகவே அந்த அந்த கூட்டு பிரக்ஞையின்மை நிலைகளே தீர்மானிக்கின்றன. நாங்கள் பொதுவாக எங்களை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது அடிக்கடி பாவிக்கின்ற சொல்லாக நான், நான் இப்படி, நான் இப்படி, எனக்கு இது விருப்பம், அந்த நான் என்கிற அந்த சொல்லும் எனக்கு என்கிற வார்த்தை பிரயோகமும் மிகவும் மேலாட்டமாக எமது பிரக்ஞையில் நாம் எம்மை பற்றி கொண்டிருக்கும் ஒரு கற்பனையான கருத்துருவாக்கத்தின் பிரதிபலிப்புகளே. ஆயினும் நாம் எம்மை பற்றி பிரக்ஞை நிலையில் கொண்டிருக்கும் கருத்துரு கருத்துருவாக்கமானது மிகவும் சிறியதும் பல சந்தர்ப்பங்களில் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதென நாம் கருதுகின்ற ஒரு கருத்துருவாக்கமாகவே இருக்கின்றன. ஆனால் நாம் எம்மை பற்றி எமது விருப்பு வெறுப்புகள் மற்றும் நடத்தைகளை தீர்மானிக்கிற காரணிகள் பற்றி அறிய விரும்பினால் எம்மில் புதைந்து கிடக்கின்ற சாதாரண வேளைகளில் எமது பிரக்ஞைக்குள் வராது இருக்கின்ற பிரக்ஞையின்மையான விடயங்கள் பற்றி அறியவும் ஆய்ந்து உணரவும் தலைப்பட வேண்டும். இந்த மீராபாரதியின் இந்த நூலில் அழகாக குறிப்பிட்டிருப்பது போல எமது பிரக்ஞையின்மை நிலையானது காலாதி கால தொடர்ச்சியாக இருக்கின்ற கூட்டு பிரக்ஞையின்மை என்பதன் ஆதிக்கத்துக்குட்பட்டதாக இருக்கின்றது.
இந்த கூட்டு பிரக்ஞையின்மையானது எமது எண்ணங்களிலும் உணர்வுகளிலும் செயல்களிலும் தனது வலுவான செல்வாக்கையும் பிரதிபலிப்புகளையும் ஏற்படுத்துகின்றது. குறிப்பாக எமது சமூகத்தின் நடத்தை கோலங்களை புரிந்து கொள்வதற்கு இந்த கூட்டு பிரக்ஞையின்மை பற்றி தெரிந்து கொள்வது அல்லது தெரிந்து கொள்ள தலைப்படுவது மிக முக்கியமானது. இவ்வாறு என்னை பற்றியும் எம்மை பற்றியும் தெரிந்து கொள்வது, அறிந்து கொள்வது, பிரக்ஞையின்மையான விடயங்களை பிரக்ஞைக்குள் கொண்டு வருவது என்பது ஒரு செயன்முறை சார்ந்த அனுபவம் சார்ந்த விடயமாகவே இருக்கின்றது என மீராபாரதி உறுதிபட கூறுகின்றார். சில நாட்களுக்கு முன்பு கூட நான் அவரிடம் கதைக்கும் பொழுது பிரக்ஞையுடன் தொடர்புடைய ஒரு சொல் குறித்து நிற்கும் அர்த்தம் பற்றி வினவினேன். அப்பொழுது அவர் அதை விளங்கப்படுத்த முயற்சித்துவிட்டு பின்பு அதை அனுபவம் மூலமே உணர முடியும் என பதிலளித்தார். அப்ப இந்த பதிலில் அவருடைய அந்த அந்த அனுபவம் மூலம்தான் சில விஷயங்களை சொல்ல முடியும் என்கிற அந்த கருத்துருவாக்கம் உறுதிப்படுகிறது. இந்த விடயம் மிகவும் முக்கியமானது, நம்மால் ஊன்றி கவனிக்கப்பட வேண்டியது. ஏனெனில் மேலத்தையத்தினரால் அறிமுகப்படுத்தப்பட்டு தற்பொழுதும் அவர்களால் தொடராதிக்கம் செலுத்தப்பட்டு வருகின்ற எமது கல்வி முறைமையானது புரிதல், விளங்குதல் அல்லது உணர்தல் என்பதற்கு கொடுக்கும் முக்கியத்துவம் குறைவானது. அதை விட படித்தல், மனனம் செய்தல், ஒப்புவித்தல் என்பவற்றுக்கு கொடுக்கும் முக்கியமே இந்த கல்வி முறையில் மிக அதிகமானதாக இருக்கின்றது. அதுபோல் நாங்கள் எல்லாரும் மேற்படிப்பெல்லாம் கன பேர் படிச்சிருப்பினோம். அப்ப அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு எங்கள் எங்களை விழுங்கி இருக்கும் ஆய்வு முறையியல் கூட, இந்த ரிசர்ச் மெத்தடாலஜி என்று சொல்வார்கள், நாங்கள் அதை விஞ்ஞான ஆய்வு என்று கூட பெருமையாக கூறிக்கொள்வோம். அந்த ஆய்வு முறைமைகளுமே பெரிதும் எல்லைப்படுத்தப்பட்ட, வரையறைகளுக்கு உட்படுத்தப்பட்ட, இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்று சொல்வார்கள், புள்ளி விவரவியலின் ஊடாக சித்து விளையாட்டு செய்கின்ற ஒன்றாகவே இருக்கின்றது. அப்ப இந்த பின்புலத்தில், இந்த மேற்கத்தைய பின்புலத்தில் படித்து இவ்வாறான கருத்துருவாக்கங்களால் சாயமிடப்பட்டு வளர்ந்த எங்களுக்கு சற்று நிதானித்து அகவயமாக பார்வைகளை திருப்பி தேடல் என்கின்ற பொறிமுறை மூலம் அறிதல் என்பதை அடையும் பொறுமையும் மனப்பாங்கும் மனப்பக்குவமும் இருக்காது போனதில் விந்தை ஏதுமே இல்லை. கல்வி ஒரு மனிதனை என்ன ஒரு மனிதனை உருவாக்கும் என்று எளிமையாக சொல்வார்கள். அப்ப இந்த கல்வியை டிசைன் பண்ற முறைமைகளுக்கூடாக ஒரு மனிதனை எவ்வாறு உருவாக்க வேண்டும் என்பது எப்பவோ முடிந்த கதையாக இருக்கின்றது. துர்ப்பாக்கியம் நடக்கும். எல்லாருக்கும் தெரிந்த உதாரணம் மலையகத்தில் கல்வி எவ்வாறு பாவிக்கப்பட்டது என்பது. ஆனால் எங்களுடைய இலங்கையில் கல்வி எவ்வாறு மற்றவர்களால் பா பாவிக்கப்படுகின்றது என்பது கூடவே ஒரு அளவுக்கு மேலே பிச்சு கொண்டெல்லாம் வராமல் ஒரு ஒரு ஃப்ரேமுக்குள்ளே நிற்கட்டும் என்ற ஒரு நினைப்பு தான் அந்த கல்வியலாளர்களுக்கு இருக்கின்றது.
ஆனால் அவ்வகைப்பட்ட ஒரு பண்பை, ஒரு சிந்தனையை நாங்கள் பெற்றுக்கொண்டு சில விடயங்களை அனுபவம் மூலம் ஆத்மார்த்தமாக உணர தலைப்பட வேண்டும் என்று மீராபாரதி அவர்கள் தனது நூலில் குறிப்பிடுகின்றார். அவ்வகையான ஒரு சாதகமே, பயிற்சியே எம்மையும் எமது சமூகத்தையும் மீண்டு எழ வைத்து வளர்ச்சி பாதைக்கு இட்டுச் செல்லும் என அவர் கருதுகிறார். அதற்கு இலகுவாக எளிதில் கைவரக்கூடிய ஒரு பயிற்சியாக அவர் தியானம் செய்தல் என்பதனை அறிமுகப்படுத்துகின்றார். தியானம் அல்லது மன ஒருமைப்பாடு என்பது யோகிகளுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் உரிய ஒன்றல்ல. ஆனால் தியானமானது ஒருவரை யோகியாகவும் துறவியாகவும் ஞானியாகவும் ஆக்கிவிடக்கூடிய வல்லமை படைத்தது. அதனை குறைந்தது அதன் அடிப்படையான பயிற்சிகளையாவது நாம் கற்றுக்கொள்வதுடன் எமது சிறுவர்களுக்கும் எதிர்கால சந்ததியினர் சந்ததியினருக்கும் அறிமுகப்படுத்துவது காலத்தின் தேவையாகும் என்னும் மீரா பாரதியின் கருத்தானது எனக்கு மிகவும் உடன்பாடானது, மிகவும் ஏற்புடையது. நாங்கள் எத்தனையோ விடயங்களில் இந்த கல்வி குலத்தோடு அதுக்கு தான் நாங்கள் தெளிச்சு கொண்டு வரோம். பிள்ளைகளுக்கு எளிய தியான முறைகளை பழக்குங்க, பாடசாலைகளில் எளிய யோகாசன பயிற்சிகளை பழக்குங்க, எளிய அவர்கள் தங்களை கண்டுபிடிக்கிற முயற்சிகளை செய்யுங்க கொண்டு. ஆனால் நான் நம்புகிறேன் அது இன்னும் இன்னும் நிறைய காலம் அவர் சொல்ல வேண்டியிருக்கும் போல இருக்கிறது. மீரா பாரதி தனது நூலில் ஒவ்வொரு விடயத்திலும் பிரக்ஞையோடு இருத்தல் என்பதனை தாண்டிய ஒரு நிலையை அறிமுகப்படுத்தி, பொதுவாக நாங்கள் பிரக்ஞை அன்றி இருக்கின்றோம், ஆனால் அது அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக கடைசி நாங்கள் செய்கிற வேலைகளில் பிரக்ஞையோடு இருப்போம் என்று அறிமுகப்படுத்தி, அதுக்கு அங்கால ஒரு நிலை இருக்கின்ற ஒன்றை அறிமுகப்படுத்தி அதனை அவர் விழிப்பாயிருத்தல் என விளங்கப்படுத்துகிறார். இது எனது தற்போதைய புரிதல். மேடம் சொன்ன மாதிரி பத்து வருஷத்துக்கு முதல் வேறு பிறகு வேறு மாதிரி புரிஞ்சு கொள்ளலாம். தற்போதைய புரிதலில் பிரக்ஞையின் இன்னும் ஒரு தளமாகும். இந்த பிரக்ஞை வெவ்வேறு தளங்களில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுமென்னு சொல்லி ஒரு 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 என்னன்னு சொல்ல, ஒரு கருத்துருவாக்கம் இருந்தது, ஒரு கன்செப்சுவல் மாடல் இருக்கிறது. விழிப்பாயிருத்தல் என்பதனை மானுட வாழ்வின் அதி உச்ச நிலையாக கொள்ள முடியும். அவ்வாறு ஒரு நிலை இருப்பதனை அறிந்து கொள்வதே முக்கியமானது. அவ்வாறு அறிந்து கொள்வதும் அதனை நோக்கிய பாதையில் எங்களை வளர்த்துக் கொள்வதும் மிக முக்கியமானது. அதனை அடையாது போனாலும் கூட அதனை நோக்கிய வளர்ச்சியானது அல்லது அதற்கு தெரிவு செய்து கொள்ளும் பாதையானது எங்களை புடம் போட்டுக்கொள்ள உதவும் என்பது எனது நம்பிக்கை. மாறி வரும் உலக ஒழுங்கொன்றில் மாயை மாயைகளாலும் சாத்தங்களாலும் உருமறைப்பு செய்யப்பட்ட சிந்தனைகளோடும் உணர்வுகளோடும் நடத்தைகளோடும் இருக்கின்ற எமது சூழலில் மீரா பாரதி ஒரு மாற்று சிந்தனை ஒன்றை இன்னும் ஒரு தளத்தில் நின்று முன்வைத்திருக்கிறார்.
அவரது முயற்சி மிகவும் போற்றத்தக்கது. ஆயினும் அவரது பிரக்ஞை பற்றிய நூலின் உரைநடையானது எனக்கு பட்ட பின் படிப்பு ஆய்வுகளை மேற்கொள்ளும் புலமையாளர்களின் உசாத்துணை நூல் விவரிப்பு பகுதியை நினைவுபடுத்துகிறது. அதுதான் நீங்கள் சொல்லி நிறைய சைட்டேஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி அதுக்குள்ள அவர் தன்னையே கொஞ்சம் அப்படி கைக்கு போடுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கிறார். மறுபுறத்தில் இந்த மனிதர் இவ்வளவு உசாவல்களை மேற்கொண்டிருக்கிறார் என்ற நினைப்பே என்னை பிரமிக்க வைத்தது. உங்களுக்கு பாவி மனுஷன் இவ்வளவு மெனக்கெட்டு வாசிச்சிருக்கு, வேறு வேலை செய்கிற இல்லை ஒன்று நான் ரசிக்கிறேன் வந்து. எனது நண்பர் ஒரு எம்ஏ படித்து கொண்டிருக்கிறார் பல்கலைக்கழகத்தில். ஒரு ஐம்பது பேர் அவருடைய கூட்டாளிமே. அப்போ இந்த படிப்பிக்கிறவர்கள் நீங்கள் புத்தகம் வாசிக்கிறது உண்டாண்டு அல்லது அடிக்கடி கையுத்துறது நண்பர். அவர் ஒரு இப்போது உத்தியோகம் பார்க்குறார், கனகாலமே அவங்களுடைய உளவள துணையாளராக இருந்தவர். அப்போ இந்த இவர் அடிக்கடி கை உயர்த்துறதை பொறுக்க முடியாத அல்லது அதை தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்தவர்கள் அவரை கூப்பிட்டு பேசுகிறார், உனக்கு வேலை இல்லையா, நீ வேலை செய்கிற இல்லையான்னு கேட்டதா வந்து. அது ஒரு வகையில் அவரே என்ன கேட்டார், அது சார் அது மறுப்பு நிலை இல்லையா, டிஃபென்ஸ் தானேன்னு ஒன்று சொன்னேன். ஸோ நான் நினைக்கிறேன் எனக்கும் அந்த மாதிரி வந்தது. அதாவது இந்த மனுஷன் பாவை இவ்வளோ தூரம் வேலை செய்யிருக்கிறான், அவரே சொன்ன மாதிரி நல்ல வாழ்க்கை துணைவர் கிடைச்சிருக்கிறார், வேலை செய்யாமல் எல்லாம் விட்டார், தன்னையெல்லாம் எழுதி வச்சிருக்கிறார். நினைக்கக்கூடாது. ஓகே, அப்போ ரைட், இந்த மனிதர் இவ்வளவு உசாவல்களை மேற்கொண்டிருக்கின்றார் என்ற நினைப்பே என்னை பிரமிக்க வைத்தது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இவரது மரணம் இழப்பு மலர்தல் என்கின்ற புத்தகத்தின் உரைநடை உரைநடையானது இதிலிருந்து விலகி அதிகளவு சுயத்தோடு காணப்படுகின்றது. இங்கே ஒரு கொஞ்சம் அந்த ஒரு ஆங்கிலத்தில் லிட்ரேச்சர் ஸ்டடி என்று சொல்லுவேன் தானே, அந்த பகுதியோடு வருகிறது. இது ஒரு குறை அல்ல, முழுக்க முழுக்க ஒரு அவதானம் அவ்வளவு. இந்த புத்தகங்கள் மிக அழகாக வந்திருக்கின்றன, படங்கள் அழகாக இருக்கிறது. நினைக்கிறேன் அது இந்த மாதிரியான ஒரு விழாவில் அது சொல்வது கொஞ்சம் குறைய பார்க்கும். ஆனால் Meerabharathy இனிவரும் இரண்டாவது மூன்றாவது பதிப்புகள் இனிவரும் புத்தகங்களில் கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸை அல்லது அந்த அந்த டைப்போஸை கொஞ்சம் கவனித்து கொள்ளணும். ரொம்ப கஷ்டமான வேலை. அஃப்கோர்ஸ் எனக்கு இந்த நண்பர் ரொம்ப உதவி செய்கிறவர், அதை கொஞ்சம் கவனித்து கொள்ளுங்க. ஏன்னா கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக அல்லது வலிமையாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு ஒரு லிமிட்ஸை விட கொஞ்சம் கூட பிழைகள் அமைந்திருக்கு. இறுதியாக இந்த இரண்டு நூல்களை வாசித்ததன் மூலம் எனது பார்வையிலும் புரிதலிலும் சில மாறுதல்கள் ஏற்பட்டதனை நான் உணர்ந்து கொள்கிறேன். எனது இந்த கருத்து ஒரு மிகைப்படுத்தப்பட்ட கருத்து அல்ல என்பதனை நீங்கள் இந்நூல்களை வாசிக்கும் போது மட்டுமே புரிந்து கொள்வீர்கள். வாழ்த்துக்கள், வணக்கம்.